இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 11.76 gram, around 11.8 grams. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் மாடல். இது வந்து மேல்ஸ் வந்து போட்டுக்கிற பிரேஸ்லெட்டு. நல்லா வந்து கனமாகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து நான் ஜூன் மாதம் 2022 வாங்கினேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊக்கு இருக்குது. நம்ம கையில் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது 11.8 கிராம்ஸு பிரேஸ்லெட்டு. ஆனால் என்னென்னா எப்பயோ வந்து இந்த ஒரு இடத்துல பார்க்குறீங்கள, அந்த இடத்துல வந்து ஆமாம் ப்ரெஸ் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப லூஸாக வாங்கினாலும் பிரேஸ்லெட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்கிறப்ப டக்குன்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே டென்ட்டு விழுந்துடுது. ஸோ இந்த மாதிரி பொருள்லாம் மேக்கிங் சார்ஜஸ்ஸு வேஸ்டேஜ்லாம் போட்டு மறுபடியும் மறுபடியும் வாங்க முடியாது. ஃபஸ்ட்டே வந்து பார்த்து பக்குவமாக வாங்கிக்கலாம். ஸோ இது மேல் பிரேஸ்லெட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ இதோட மாடல் வந்து ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, பேக்கு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல தான் ஒரு தடவை ஏதோ நம்ம வேலை செய்கிறப்ப அது வந்து ப்ரெஸ் ஆகிட்டு டென்ட்டு விழுந்துடுச்சு. ஸோ பேக் சைடும் பார்த்தீங்கன்னா டிசைன் நல்லா இருக்குது. இது இப்படி கூட போடலாம், இப்படி போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிவர்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இதுவுமே நல்லா தான் இருக்குது. இதை தாண்டி இதில் 916 ஹால்மார்க்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி பார்த்து வாங்கணும். ஸோ 22 கேரட் வாங்குறது நல்லது. ஸோ எனக்கு இந்த பிரேஸ்லெட் வந்து நான் வாங்கினப்ப ஜூன் 2022 நான் வாங்கினேன். ஜூன் கடைசியில் வாங்கினேன். ஓகேவா? இது கிட்டத்தட்ட 61,000 ரூபாய்க்கு எனக்கு கிடச்சிது. ஸோ கிட்டத்தட்ட 11.76 கிராமு, கிட்டத்தட்ட 11.8 கிராமு. ஸோ 12 கிராம் ஆவரேஜாக எனக்கு இது வந்து அப்போ 61,000 ரூபாய்க்கு கிடைச்சது ஜூன் 2022. இது ஆக்சுவலாக நான் இந்தியாவில் வாங்கலை, நான் அபுதாபியில் வாங்கினேன். அதனால் எனக்கு ஓரளவுக்கு 61,000க்கு கிடச்சது. இதுவே நான் இந்தியாவில் வாங்கியிருந்தேன்னா கூட ஒரு 3,000 ரூபாய் 4,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும். 65,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்க வேண்டியதாக இருக்கும் அந்த டைமில் ரேட்டுக்கு. இப்போ கோல்டு ரேட் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், அதை நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்றைக்கி கோல்டு ரேட்டு. இன்றைக்கி கோல்டு ரேட்டு பாருங்கள், ஒரு கிராம் 8065 ரூபாய் இருக்குது. ஸோ கோல்டு வந்து நல்லா விலை கூடி போச்சு. ஸோ அந்த விதத்தில் 8065 இன்ட்டு 11.76 கிராமு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இதுன்னு சொல்லிட்டு வேஸ்டேஜு, செய்கூலி, அதுக்கப்புறம் டேக்ஸு, அது இதுன்னு கண்டிப்பாக வரும். அதனால் இப்போ இதை வந்து வாங்கணுன்னா கண்டிப்பாக 1,10,000 ரூபாய் வச்சாகணும். அப்போ எனக்கு 1.1 லேக்ஸ் வச்சாகணும். அப்போ எனக்கு வந்து 61,000 ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட பாருங்கள், இந்த ஒரு சின்ன நகைக்கே இவ்வளோ டிஃப்ரென்ஸு, கிட்டத்தட்ட 49,000 ரூபாய் டிஃப்ரென்ஸு பார்த்துக்கோங்க, ஜஸ்ட்டு 3 இயர்ஸில்.